வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஓபிஎஸ்ஸின் வீட்டை நோக்கி நகரும் தமிழக முதல்வரா மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஸின் வீட்டை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டு இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணி வந்து விசாரித்தோம். அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்டமாக தகவல்கள் சொல்கிறது என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்தை நம்ம சாதாரணமாக வந்து விட்டு வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்ஸின் வீட்டை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டு இருக்கிறாராம் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது பிரத்யேகமாக வந்து கிடைக்க பெற்றிருக்கிறது நேயர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ் உடைய வீட்டை நோக்கி உண்மையிலேயே வந்து நகர்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஓபிஎஸ்ஸை டம்மி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் நினைச்சிடாதீங்க, ஓகேங்களா? சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்றத தயவு செஞ்சு வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்ற மாதிரி தகவல்களை சொல்லி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஓகேங்களா, நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது கிடைத்த பிறகு ஆறு கட்ட தேர்தல்கள் முடிஞ்சிருச்சுங்க, ஓகேங்களா? இன்னும் ஒரே ஒரு கட்ட தேர்தல் தான் இருக்குது. அது ஜூன் முதல் வாரத்துக்கு கிட்ட ஒன்றாம் தேதி கிட்ட இருக்குது. அது முடிச்சிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பிரதமர் பதவியை அலங்கரிக்க போகின்ற நபர் யாருன்னு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? இங்கே என்னென்ன நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படின்றது தெரிஞ்சிடும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ் உடைய வீட்டை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில தள்ளப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த வீடியோவிலும் அடுத்தடுத்த காணொலியிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தகவல்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். உண்மையில் ஓ பன்னீர்செல்வத்துடைய வீட்டை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தள்ளப்பட்டு இருக்கிறாரா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்கள்.